மக்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், சிந்திங்கள். இந்த 100 ஆண்டு காலம் பிரச்சனை யாரால் வந்தது? அதிமுக அரசாலும் திமுக அரசாலும். ஒரு மாற்றத்தை தாருங்கள் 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 என்று உங்களிடம் நாங்கள் வந்தோமே, ஒரு மாற்றத்தை தந்தீர்களா? பணத்துக்கும் பிரியாணிக்கும் மேம்படார்களே, இன்று தமிழன் அடிபட்டுக் கொண்டிருக்கிறார் கன்னடத்தை வெறிகளினாலே. சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நம் தமிழனை உடைகளை அவிழ்த்துவிட்டு ஜட்டியோடு முட்டி வைத்து அடிக்கிறாரே ஒரு கன்னட வெறியன். பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு யார் காரணம்? திமுகவும் அதிமுகவும். ஒரு வயதான ஒரு டிரைவர் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சரக்கு ஏற்றி கொண்டு போகிறார். அவருக்கு வயது ஒரு 65 வயது 70 வயது இருக்கும். அவன் அடிக்கிறான், அவன் தகப்பன் மாறி. அவருக்கு என்ன என்று தெரியவில்லை, கண்மூடித்தனமாக அடிக்கிறார். என்ன சொல்கிறான் தெரியுமா? ஜெய் கர்நாடகா சொல்கின்றான். வாட்டல் நாகராஜன் சொல்றான், டேய் நீங்களா இன்னைக்கு சுதந்திரமா சுத்துற காரணம் யார் தெரியுமா? இந்தியாவுல சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது முதல்ல தமிழனுக்கு தான் முதல் உரிமை. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஊடகங்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 14ஆம் தேதி 13ஆம் தேதி தலைவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிப்பிலே ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு பத்திரிகை, விஜயகாந்த் உண்ணாவிரதம், ஒரு 3 இன்ச்சு இருக்கும். ஒரு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று ஒரு கழகத்தை உருவாக்கி இன்று 12 ஆண்டுகளாக மக்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி இன்று வரை வெற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எங்கள் தலைவர் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். இதை பாருங்கள், தமிழக ஊடகங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்த நாள் 14ஆம் தேதி 12ஆம் ஆண்டு விழாவை எங்கள் தலைமை கழகத்திலே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் கொண்டாடுகிறார். 15ஆம் தேதி காலையிலே அந்த பத்திரிகைக்காரன், தயவு செய்து மரியாதை நடக்காதீங்க, வேகம், ஏன்னா நாங்களாம் கேப்டன் பின்னாடி 12 வருஷம் அல்ல, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக மன்றம் தொட்டு பதவிக்காக அல்ல, மக்களுக்காக இன்று வரை மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். பிசு பிசுத்தது என்று போடுகிறார். கொஞ்சம் மனசாட்சி இருக்கிறதா உங்களுக்கு? நான் கேட்கிறேன், நீ எங்கள் தலைமை கழகத்தை உள்ளே வந்து பார்த்தாயா? நான் கேட்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, இந்த கடையெடுப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக அரசு அனுமதி அளித்ததா? ஏன் ஜெயலலிதா, இதே குற்றவாளி ஜெயலலிதா கர்நாடகா சிறையில் இருக்கும் போது அனுமதி அளித்தீர்களா? மந்திரிகள் ரோட்டிலே உண்ணாவிரதம் இருந்தார்கள், மறியல் செய்தார்கள், யாராலும் கேட்டது உண்டா? அவர்களை அரசு செய்தது உண்டா? ஏன் நீங்கள் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நடவடிக்கை இல்லை? தமிழக மக்களுக்காக போராட வேண்டும் என்றால், போராட செய்ய வேண்டும் என்றால் ஏன் ஜெயலலிதா ஏன் அதை அனுமதி தரவில்லை? சிந்தித்து பார்க்க வேண்டும்.